இப்போ காலையில் வாங்கிட்டு வந்து இப்போ நான் பிரித்து பார்க்குறோம். அங்கே பிரித்து பார்க்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து வீட்டுக்கான ஸ்டேஷ்னரி பொருள் ஜாமான்கள்லாம் வாங்க போனோம். வாங்கிட்டு வந்தாச்சு.
பொங்கலுக்கு அன்னைக்கு
இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான், பொங்கல் கிண்ட கேசரி, மிளகாப்பொடி, ரசத்தூள், சாம்பார் தூள்.
கடைக்கு வா.
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அரிசி இல்லாமல் எவ்வளோண்டா 2000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு. நாங்கள் 2 பேர். இது பொங்கல் விற்க அதிகமாக வந்து பாசிப்பருப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம்.
என்ன
துவரம் பருப்பு எப்பயாச்சும் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம்.
பாட்டு பருப்பு கொண்டு விட்டுருவா? தோல் பருப்பு கொட்டி விட்டுருவா?
ம்
ஆ கொட்டி விடுவாம்மா.
ம் தாளிப்பு ஐட்டங்கள், மிளகாத்தூள் புளிக்குழம்புக்கு, ஃபேஸ் க்ரீம், நெய் பவுடர்.
புதுசாம்மா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.